அந்த கருப்பு கொடி காட்டிய பாஜக தொண்டர்களை கூப்பிட்டு அவர்கள்கிட்ட பேசி இறுதியா சாக்லேட் கொடுக்க ட்ரை பண்றாரு.
தன் மீது வந்து கருப்பு கொடி காண்பிக்க வந்தவர்களிடம் கூப்பிட்டு பேசி இந்த வச்சுக்கோ சாக்லேட் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, பெரிய அளவுல வந்து இப்ப முற்போக்கான அரசியல், சமூக நீதி, கூட்டாட்சி, அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு, மதசார்பின்மை அப்படிலாம் ஒண்ணும் தெரியாது.
வாக்கு திருடனா வாக்கு திருடன் தானே சொல்ல முடியும் அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்காரு.
தலைவர் rahul gandhi இந்தியாவினுடைய வழக்கறிஞராக இருக்கிறார். election கமிஷனுடைய மோசடிகள்ல உங்களுக்கு பங்கு இருக்கு. இந்த பங்கு அதிகமா லாபம் அடைவது பிரதமர் மோடி அவர்கள் தான். இந்த முறை பீகார்ல மதவாதம் எடுபடாது. இன்னைக்கு கத்தி எல்லா தலையும் தொங்குது. இன்னைக்கு கத்தி வந்து congress தலைமையில மட்டும் இல்ல, கத்தி திமுக மேல இருக்குது, டிஎம்சி மேல இருக்குது, எல்லா கட்சிகள் மாநில கட்சிகள் மேலையும் கத்தி தொங்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டிலிருந்து Sasikanth Senthil அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு.
இது யார் செய்வா, பூனைக்கு மணி யார் கட்டுவான்ற கேள்வி வரும்பொழுது அவரை முன்னெடுத்து நான் கட்டுறேன் தலையிலன்றார்.
sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் congress கட்சியிலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு Iniyan Robert அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
rahul gandhiயினுடைய யாத்திரையில பாஜகவினர் கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அப்போது rahul gandhi அந்த வழியா போறாரு. அந்த கருப்பு கொடி காட்டிய பாஜக தொண்டர்களை கூப்பிட்டு அவர்கள்கிட்ட பேசி இறுதியா சாக்லேட் கொடுக்க ட்ரை பண்றாரு. அது ஒரு வைரலாக இன்று சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுது, நம்ம பார்க்கிறோம், வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு பின்புலமாக அவர்கள் அப்படி கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான முக்கிய காரணமாக மோடியையும் மோடியினுடைய மறைந்த தாயார் அவர்களையும் இழிவுபடுத்திட்டாங்க congress கட்சியினர். ஆர்ஜேடியும் congress உம் மீட்டிங் போடுறாங்க ஒரு இடத்துல. அந்த மீட்டிங்ல அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாரோ இந்த மாதிரி கொச்சையா அபியூசிவ் லாங்குவேஜ் யூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை எழுது. அதை பத்தி அமித்ஷாவுமே ட்வீட் பண்ணிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
சார். அதாவது போன வாரத்துல ஒரு நாள் ஆர்ஜேடி தலைவரும் congress தலைவரும் வந்து பீகார்ல ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசும்போது கீழே வந்து ஒரு மைனர், ஒரு 18 வயசுக்கும் குறைவா உள்ள ஒரு சிறுவன், அப்படிதான் சொல்லணும், ஒரு சிறுவன், சின்ன பையன். இந்த சிறுவன் வந்து ஏதோ ஒரு தவறான வார்த்தையில மோடியினுடைய தாயாரை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்காரு என்பது நடந்த ஒரு விஷயம். அதுக்காக அந்த அந்த வீடியோ ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. அந்த வீடியோல வந்து அவரோட குரல் தான் கிடைத்திருக்கே தவிர அதோட அவரோட முகம் புகைப்படம் சரியா அதுல வரல. இதுதான் வந்து அவ்வளவுதான் விஷயம். இப்போ இதை வந்து பாஜகவை சார்ந்தவங்க ஐயோ ஐயோ மோடியினுடைய தாயாரை வந்து புண்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு அந்த லெவல்ல எல்லாம் வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அடிப்படையிலேயே அது congress கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக நாங்க சொன்ன கருத்து கிடையாது. தலைவர் rahul gandhiயோ ஆர்ஜேடி தலைவரோ மோடியினுடைய தாயாரை பர்சனலா இந்த அட்டாக்கும் பண்ணல. அது நாங்களே விரும்பல. இன்னும் சொல்ல போனோம்னா அதுக்கு நாங்க பொறுப்பேற்கவே இல்லை.
எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. யாரோ ஒரு அந்த அந்த பேரணியில வந்த ஒரு 14 வயசு சிறுவன் அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு நிச்சயமாக நாங்க அதுக்கு பொறுப்பேற்க முடியும். ஆனா தவறுதான், அது தவறுன்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதற்காக நாங்க அதை பொறுப்பேற்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாதுங்க. அப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, இன்றைக்கு இதுக்காகவே கூச்சல் போடக்கூடிய இந்த bjp காரங்க ஒரு காலத்துல மோடியும் சரி அமித்ஷாவும் சரி மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங்கை பார்த்து நீங்கள் சேலை கட்டிக்கொள்ளுங்கள்னு சொன்னாங்கல்ல, அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு வன்மமான ஒரு கேவலமான பேச்சுன்றதை நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? சோ சோனியா காந்தி ஆட்சிக்கு வந்தால் நான் மொட்டையடித்துக் கொள்வேன்னு சுஷ்மாராஜ் சொன்னாங்க அன்னைக்கு, டாக்டர் சுஷ்மாராஜ் சொன்னாங்க அன்னைக்கு. அப்போ இதெல்லாம் வந்து நீங்க எங்களை அவமானப்படுத்துறதா இல்லையா? அதுதான் அவமானப்படுத்துறதாக அர்த்தம். ஏதோ ஒரு சின்ன வயசு பையன், இப்ப நீங்க நாம் தமிழர் மேடைகளையோ இல்ல தவெக மேடைகளையோ முதலமைச்சரை குறித்து பல கருத்துக்கள் பேசப்படுகிறது. அதுக்கெல்லாம் திமுக காரங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்களா? அதெல்லாம் தூக்கி போட்டு போறாங்களே. ஆனா பாஜகவுடைய சில்லறத்தனமான அரசியல் பாருங்க நீங்க. இந்த ஒரு விஷயத்த கூட ஒரு தேசிய பிரச்சனையா மாத்தி congress உக்கு கெட்ட பேர் உருவாக்க முடியுமா அப்படின்னு தான் அவங்க முயற்சி பண்றாங்க. அதனால இதெல்லாம் கேட்ட கேள்விக்கு பதில் election கமிஷன் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டோம் நாங்க, நீங்க ஏன் வாக்கு திருட்டுல ஈடுபட்டீங்கன்னு கேட்டோம் நாங்க. அதை குறித்து எந்த பதிலும் பாஜக கிட்ட இருந்து ஸ்ட்ராங்கா வேல்யூபிளா வரல, எல்லாம் அமைதியா இருக்காங்க. ஆனா வந்து இதுக்கு மட்டும் வாய் திறந்து நீங்க எமோஷனலா மக்களை திசை திருப்புறீங்களாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால இதெல்லாம் திமுக தமிழ்நாட்டுல பண்ற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும்னு தான் நாங்க பாக்குறோம்.
இன்னொரு பக்கம் அந்த சாக்லேட் கொடுத்தது இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க ஆக்ரோஷமா வராங்க, ஒருவேளை அட்டாக் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரியான முயற்சியில rahul gandhi ஈடுபடுவது சரியா இருக்குமா?
இல்ல, என்னன்னா அது நேரு குடும்பத்துக்கே உண்டான ஒரு கேரக்டரிஸ்டிக் சார். அது நீங்க நேரு குடும்பத்துல யார் எடுத்தாலுமே அது நேருவா இருக்கட்டும், இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, எல்லாருக்குமே அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு. என்னன்னா மக்கள் வந்து மக்களிடம் போய் நெருங்கி பழகுவது, அந்த கூட்டத்துல திடீர்னு உள்ள போகிறது, அதனுடைய விளைவா தான் ராஜீவ் காந்தி மரணம் ஏற்பட்டுச்சு. அவர் வந்து புரோட்டோகாலை மீறி உள்ள போனார்ன்றதான் இருக்கின்ற விஷயமாக இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில உங்களுக்கு தலைவர் rahul gandhi யும் தன் மீது வந்து கருப்பு கொடி காண்பிக்க வந்தவர்களிடம் கூப்பிட்டு பேசி இந்த வச்சுக்கோ சாக்லேட் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, அது வந்து அந்த நேரு குடும்பத்துக்கே உண்டான ஒரு மனப்பான்மை கேரக்டரிஸ்டிக்ஸ். அது ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து எதிர்கட்சியை நான் எதிர்கட்சியா பார்க்கல, நான் உங்களை வெறும் எதிர்கட்சியா பார்க்கறேன், எதிர் சித்தாந்தமா பார்க்கறேன், அவ்வளவுதானே தவிர நாங்க என்னுடைய பரம எதிரியா நான் பார்க்கறதுக்கு தயாரா இல்லை, நான் வந்து அன்பு விதைக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கேன்றதை அவர் பல முறை அவர் பேசியிருக்காரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடா தான் வந்து ஒரு இதன் முறை இல்லை சார், பல முறை அவர் வந்து ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரெல்லாம் பார்த்தோம். பாரத் ஜோடோ யாத்திராலையும் உங்களுக்கு மகாராஷ்டிராவை கடந்து போகும்போது இதே மாதிரி ஒரு பெரிய கூட்டம் அவருக்கு தடை விதித்தது, அங்க வரக்கூடாதுன்னு கருப்பு கொடி கேட்டாங்க. அன்றைக்கும் ஒரு வேன்ல இருந்து இறங்கி போய் அவங்க கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்திட்டு தான் போனார். அப்போ இது அவங்க அந்த குடும்பத்துக்கே ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸா இருக்கிறது. அவங்க அதை குறித்து பயப்படலாம் இல்லை. congress தொண்டனாக, congress நிர்வாகியாக எல்லாருக்கும் ஒரு பயம், அச்சம் இருக்கதான் செய்கிறது. ஏன்னா ராஜீவ் காந்திக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு விளைவு யாருக்குமே ஏற்படலாம் அச்சம் எல்லாருக்கும் இருக்கதான் செய்கிறது. ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரியான உணர்வே இல்லை. அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை குடும்பத்துக்காக, நாட்டுக்காக வந்திருக்காங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது.
நீங்க இந்த பிரச்சனையை கடந்து போறதா சொல்றீங்க. ஆனால் ஒரு அடிதடி பிரச்சனை நடக்குது. குஜராத்ல வந்து காங்கிரசினுடைய கட்சி ஆபீஸ்ல வந்து பாஜகவினர் அடிச்சு உடைக்கிறாங்க. காங்கிரஸுக்கும் bjp தொண்டர்களுக்கும் இடையே சண்டை நடக்குது. இதெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷாவே சொல்றாரு, ஏழை தாயின் மகனா வந்து இப்படி கொச்சைப்படுத்தலாமா? 11 ஆண்டு கால பிரதமராக இருக்கிறார், இது காங்கிரஸால பொறுத்து கொள்ள முடியல, இது வந்து காங்கிரசினுடைய கடந்த கால தன்மையை வெளிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, இது அமித்ஷாவுடைய அவரோட கீழ்த்தரமான ஒரு அரசியல தான் அது பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா, அவருடைய அந்த உள்துறை அமைச்சருக்கான மாண்புகளை விட்டு இறங்கி வந்து இந்த மாதிரி ஒரு சீப் politics லீட் பண்றாங்களே, அதுதான் நான் பாக்குறேன். கிரவுண்ட் லெவல்ல சார், கிரவுண்ட் லெவல்ல பாஜக congress தொண்டர்களிடையே ஒரு மோதல் ஏற்படுவது என்பது இயல்பு. அவங்களுக்கு வந்து இந்த ஏதோ ஒரு 14 வயசு பையன் பேசிட்டான்னு அவங்களுக்கு கோவம் வர்றதும் அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு இந்த பக்கத்துல வந்து அது இயல்பான ஒன்று. ஆனா அது congress பெருந்தன்மையோடு கடந்து போக முயற்சி செய்கிறது. ஏன்னா அது எங்களுக்கும் அதுல உடன்பாடே இல்லை. நாங்க அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை. அந்த யாருன்னே தெரியாது. அந்த அந்த கருத்து சொன்ன அந்த பையன் வந்து யாருன்னே எங்களுக்கு தெரியாது. இப்ப யாருன்னே தெரியாத ஒருத்தர் நாங்க அதை அக்னாலேஜ் பண்ணணும், அதை போய் நாங்க இது பண்ணணும். அப்ப ஆனா அமித்ஷா தான் அவர் உள்துறை அமைச்சர் ஒரு பெரிய பதவி சார். பிரதமர் அடுத்திருக்கக்கூடிய பதவி உள்துறை அமைச்சர். அதை அந்த பதவியோட மாண்புகளை கூட படிவிட்டு இறங்கி கீழே வந்து எப்படி நீங்க பேசலாம், அது வந்து பல வருஷம் மோடியினுடைய அரசியல் வரலாற்றையே கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கின்ற போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுடைய அந்த சில்லறைத்தனமான அரசியல் தான் திருப்பி திருப்பி காமிக்குது. ஏன்னா அவங்களோட அரசியல எமோஷன் பேஸ்ட் politics தான் சார். அவங்களுக்கு ஐடியாலஜி பேஸ்ட் politics ரெண்டாவது தான். அவங்களுக்கு எமோஷன்ஸ் வச்சு தான் ஐடியாலஜி அவங்க பில்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல வந்து இப்போ முற்போக்கான அரசியல், சமூக நீதி, கூட்டாட்சி, அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு, மதசார்பின்மை அப்படிலாம் ஒன்றும் தெரியாது. அதான் உண்மை, தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கடா எமோஷன்ஸ் வச்சு ட்ரிகர் பண்ணி politics பண்ணலான்றதான் அவங்களுடைய விஷயம். அப்போ இந்த எமோஷன்ஸ் தனக்கு சாதகமா திருப்பிக்க முடியுமான்னு திருச்சில்லறத்தனமான அரசியல் திருப்பி பாஜக ஈடுபடுறதா புரிஞ்சுக்க முடியுது.
rahul gandhi முக்கியமா ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது பாஜக எம்பிக்கள் வந்து எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினாங்க, இந்த மாதிரி மோடியை வந்து திருடன்னு நீங்க சொல்லக்கூடாது, வாக்கு திருடன்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னப்போ, வாக்கு திருடனா வாக்கு திருடன் தானே சொல்ல முடியும் அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்காரு. நம்ம அப்படி ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட முடியுமா? ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்காரு, அவரை வாக்கு திருடன் நம்ம சொல்ல அந்த அந்த வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, இப்ப நம்ம வாக்கு திருடன்னு சொல்லாம என்ன சொல்ல முடியுன்றதான் எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. இப்போ election கமிஷன் யாருக்காக செயல்படுகிறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. நீங்க election கமிஷன் பல மோசடிகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, நீங்க அதுதான் குற்றச்சாட்டுங்க. ஏன் நீங்க கண்டுகொள்ளாமல் இருக்கிறீங்க? குஜராத்ல 10 சிறிய கட்சிகளுக்கு நிதி போயிருக்கிறது. அந்த 10 சிறிய கட்சிகள்னால அது ஆட்சிக்கு வரவே முடியாதுன்னு தெரிகிற 10 சிறிய கட்சிகள்னால congress ஆட்சி வாய்ப்பு இழந்திருக்கிறது, பாஜக வெற்றி வாய்ப்புக்கு வந்திருக்கிறது. அப்போ நீங்க யாருக்காக செயல்படுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது election கமிஷன் ஏன் இந்த மோசடிகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் எங்களுக்கு உங்க மேல் சந்தேகத்தை ஏற்படுத்துது. நீங்க மோடி கூட சேர்ந்து பயணிக்கிறீங்க என்ற குற்றச்சாட்டு அவங்க மேல வைக்கிறோம். அப்போ இதனுடைய விளைவு யாருக்கு போய் சேருதுன்னா அது பாஜகவுக்கும் பிரதமர் மோடிக்கும் போய் சேருகிறது. அந்த அடிப்படையில தான் அவர் வந்து வாக்கு திருடன், ஓட் சோரின்ற பேரை பயன்படுத்துறாரு? உங்களுக்கு அதுல ஸ்டேக் இருக்குங்க, உங்களுக்கு அதுல பங்கு இருக்கு. election கமிஷனுடைய மோசடிகள்ல உங்களுக்கு பங்கு இருக்கு. இந்த பங்கு அதிகமா லாபம் அடைவது பிரதமர் மோடி அவர்கள் தான். அப்போ நீங்க எப்படி அவரை அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கான அடிப்படை இருக்கு. அப்போ நீங்க உண்மையிலே நல்ல அரசா இருந்தா என்ன பண்ணணும்? election கமிஷன் கூட எப்ப வாங்கப்பா, என்னப்பா இது மாதிரி குற்றச்சாட்டு இருக்கிற rahul gandhi அப்படின்னு கூப்பிட்டு விசாரணைக்கு நீங்க வந்து ஒத்துழைச்சீங்கன்னா நாங்க உங்களை மாண்புமிகு பிரதமர்னு கூப்பிடுவோம் நாங்க. ஆனா மாண்புமிகுன்ற வார்த்தைக்கே தகுதியில ஒருவராக நீங்க இருக்கும் பொழுது அப்ப நீங்க உங்களை நான் வாக்கு தான் கூப்பிட முடியும் உங்களை. அப்போ அந்த ஒரு முற்போக்கான ஒரு பார்வையோட தான் அவர் அதை பாக்குறாரு தலைவர் rahul gandhi. அதனால நீங்க கேட்கிற கேள்விக்கு எந்த கேள்விக்கும் பதிலே இல்லை. நீங்க பீகார்ல தலைவர் rahul gandhi தொகுதி வாரியா போய் பல பிரச்சனைகளை கேள்வி கேட்கிறார், பல பிளாக் லெவல்ல பூத் லெவல்ல பல கேள்விகளை கேட்கிறார். எதற்கும் பாஜக கிட்ட பதில் இல்லை. இல்லாத ஒரு பிரச்சனையை தூக்கி தோண்டி கொண்டு வந்துகிட்டு நீங்க ஏன் வாக்கு திருடன்னு கேக்குறீங்க, ஏன் மோடியினுடைய அம்மாவை நீங்க அசிங்கப்படுத்திட்டீங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பேசி மக்களை எமோஷனலா திசை திருப்ப பாக்குறாங்க. ஏன்னா அங்க அவங்களுக்கு இந்த டைம் வந்து மதவாதம் விடுபட தெரிஞ்சு போச்சு. இந்த முறை பீகார்ல மதவாதம் விடுபடாது. இந்த முறை மிக துல்லியமான சமூக நீதி கூட்டணி உருவாக்கி இருக்கிறாங்க பீகார்ல. கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாடல் அங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க. அப்போ உங்களுக்கு அங்க என்னடா பண்ணணும்னு தெரியாம இந்த மாதிரி எமோஷனலா ஏதாவது திருப்ப முடியுமான்னு பாக்குறாங்க.
ஓகே. இதுல இந்த வாக்கு அதிகார யாத்திரால நிறைய பேர் பங்கெடுக்கிறத பார்க்க முடியுது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட தமிழ்நாட்டில இருந்து போய் பங்கெடுத்திருந்தாரு. அகிலேஷ் யாதவ், இப்போ திரிணாமுல் congress இருந்து கூட வந்து எம்பிக்கள் யூசுப் பதான் கூட பங்கேற்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் வந்து இதெல்லாம் நோ யூஸ், இது வந்து எடுபடாது, இது வந்து தேவையில்லாத விஷயம் தான் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்கல்ல.
இல்ல இப்ப என்னன்னா, இப்போ நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க தான் election கமிஷன்ல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களா, அப்புறம் ஏன் election ல பங்கெடுக்கிறீங்க, ஏன் நீங்க அதிகார யாத்திராக்கு போறீங்க ஒரு அடிப்படையான கேள்வி கேட்கறாங்க. நிறைய பேர் கேட்கறாங்க கேள்வி. அதுக்கு நான் வெளிப்படையா பதில் சொல்றேன். தலைவர் rahul gandhi அதிகார யாத்திரா, அதாவது அதிகாரத்தை நோக்கின பேரணியில செல்வதற்கு எதற்குனா, election கமிஷன் அவர்களே நாங்க உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்க பிரச்சாரத்தை நேர்மையா ஈடுபடுறோம், பாருங்க எங்க கூட எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்கன்ற ஒரு உங்களை வந்து ஒரு தகவலை அவங்களுக்கு அவர் செலுத்துறாரு, அனுப்புகிறார், ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு கொடுக்குறாரு. சோ அதிகார யாத்திரா என்பது it's communication. அதன் மூலமாக உங்களுக்கு சொல்ல விரும்புற செய்தி என்ன, தகவல் என்ன, நாங்க வெளிப்பட தான் இருக்கிறோம், நீங்க இந்த முறை பீகார்ல ஏமாற்ற முடியாது, நாங்க மிகவும் தெளிவாக, இன்னும் சொல்ல போனா முதிர்ச்சியோட இந்த தேர்தல் அணுக நாங்க ரெடியா இருக்கோன்ற ஒரு கருத்தை, ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. அதனால நாங்க முழுமையா தேர்தல் அமைப்பு மேல நம்பிக்கை எல்லாம் இழக்கல. நாங்க தேர்தல் அமைப்பு மேல நம்பிக்கை முழுமையா இழந்திருந்தா பீகார்ல congress போட்டிட்டு இருக்காது, ஆர்ஜேடி போட்டிட்டு இருக்காது. எங்களுக்கு இன்றும் நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை சிதைச்சிடாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அப்போ அதை சிதைக்காமல் இருப்பதற்கு ஒரு மெசேஜை நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் டெய்லியும். election கமிஷன் நாங்க ஜாக்கிரதையா இருங்க, நாங்க உங்களுக்கு கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம், நீங்க இதுக்கு முன்னாடி ஏமாற்ற மாதிரி எங்களை ஏமாற்ற முடியாதுன்ற ஒரு மெசேஜ் போயிட்டு இருக்கு. அதுதான் இதோட நோக்கம். அப்போ இன்னைக்கு கத்தி எல்லா தலையிலும் தொங்குது. இன்னைக்கு கத்தி வந்து congress தலைமையில மட்டும் இல்ல, கத்தி திமுக மேல இருக்குது, டிஎம்சி மேல இருக்குது, எல்லா கட்சிகள் மாநில கட்சிகள் மேலையும் கத்தி தொங்கிட்டு இருக்கு. அப்போ அதை வந்து எல்லாரும் இன்னைக்கு உணர்ந்திருக்கிறாங்க, ஆகா இதை நம்ம வாய்ப்பை விட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் இந்தியாவை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா பாசிசத்துக்குள்ள bjp போயிருச்சுன்னா, ஆட்சி போயிருச்சுன்னா திருப்பி இந்த பக்கம் இழுக்கவே முடியாது. அப்போ இதான் சரியான நேரம். இந்த சரியான நேரத்துல நம்ம திருப்பி பின் வாங்கி ஆகணும் அப்படின்போது டிஎம்சி ஆட்டோமேட்டிக். ஏன்னா டிஎம்சி நமக்கு தெரியும், முரண்டு பிடிச்ச கட்சி. இந்தியா கூட்டணி உருவான காலகட்டத்துல வருவேன் வரமாட்டேன் வருவேன் வரமாட்டேன் இந்த பேரம் பேசிக்கிட்டு முரண்டு பிடிச்ச கட்சின்னு சிறண்டா இருக்கு சார் இன்னைக்கு.
அப்போ இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? rahul gandhi முன்வைக்கின்ற இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கிறது. நாளைக்கு வெஸ்ட் பெங்கால்லையும் நடக்கலாம் என்கிற ஒரு பயத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க. அப்போ முன்கூட்டியே நாங்க இந்த election கமிஷனுக்கு நாங்களும் ஜாக்கிரதையா இருக்கிறோம், நாங்களும் உஷாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 ஒற்றுமைக்குள்ள வராங்க. டிஎம்சியா இருக்கட்டும், ஆம் ஆத்மியா இருக்கட்டும், எல்லாரும் வராங்க. எல்லாம் புரியுது. அதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அழகா சொன்னார். தமிழ்நாடு முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொன்னார். தலைவர் rahul gandhi இந்தியாவினுடைய வழக்கறிஞராக இருக்கிறார். அந்த வார்த்தை ரொம்ப ஒரு அழகான ஒரு வார்த்தை. இந்தியாவினுடைய வழக்கறிஞராக இருக்கிறார். யாருக்காக வாதாடுகிறார் அப்படின்னா இந்திய ஜனநாயகத்துக்காக வாதாடுகிறார். அப்போ அது வந்து நீங்க ஒரு பெரிய ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. இந்தியாவின் ஜனநாயகத்தை வழக்கறிஞராக தலைவர் rahul gandhi செயல்படுகிறார்.
ஓகே.
எந்த அரசியல் காரணங்களும் இதுக்குள்ள இல்ல அப்படின்னா இங்க இருக்கிற ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், election கமிஷனுடைய நிலைத்தன்மையை பாதுகாக்கணும்ன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதை தான் அவர் பேசியிருக்காரு. அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே. இப்போ தமிழ்நாட்டில இருந்து சசிகாந்த் செந்தில் அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதிக்கு தர வேண்டிய உரிய நிதியை தர மறுக்கிறாங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லி இப்போ உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்து இப்போ அவர் உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் இருந்துமே நாங்க வந்து உண்ணாவிரதத்தை போராட்டத்தை தொடர்வேன்னு சொல்றாரு. rahul gandhi தொலைபேசியில் அழைத்து நான் உங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறேன், நீங்க உறுதியா இருங்கன்னு சொல்றாரு. இது சரியாக இருக்குமா? ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய, இல்ல உயிரை பாதிக்கக்கூடிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து அது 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 என்ன யூஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதனால என்ன பயன் இருக்கு?
இல்ல சார், தனிப்பட்ட முறையில என்ன கேட்டீங்கன்னா உண்மையிலே வருத்தமாக தான் இருக்குது. எனக்கு அவர் மிகப்பெரிய நண்பர், அவர் என்னுடைய வழிகாட்டின்னு கூட நான் சொல்லுவேன். அந்த அடிப்படையில உண்மையிலேயே அவர் உண்ணாவிரதம் இருப்பது நிறைய congress தொண்டர்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. என்னடா தன்னை உடலை வருத்தி கொண்டு இந்த மாதிரி இருக்கிறாரே அப்படின்னு யோசிக்க தோணுது. உண்மையிலே மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா அவர் எதற்காக இருக்கிறார் என்பது ஒரு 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 சமுதாய நல்லெண்ணத்துக்காக, சமுதாய நல்லெண்ணத்திற்காகவும் இந்த மாணவர்களுக்கான கல்வி நிதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கிறார். மாநில சுயாட்சியை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்கிறார். அப்ப அதை சேர்த்து பொருத்தி பார்க்கும்போது ஃபைன், ஓகே, நம்ம அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு தான் தோணுது. அந்த அடிப்படையில உங்களுக்கு வந்து இந்த நிதி வருதா வரலையானது ரெண்டாவது. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழே 2200 கோடி நிதி வருதா வரலையானது ரெண்டாவது. ஆனா எதிர்ப்பு குரலை பதிவு பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு புறம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்ப congress பங்கு என்னன்னு பல பேர் கேட்கிறாங்கல்ல. அப்ப congress ஒரு பிரதிநிதியாக தமிழ்நாட்டுல திருவள்ளூர் எம்பிஆர் கூடிய Sasikanth Senthil அவர்கள் வந்து இதை முன்னெடுத்து போறது உண்மையிலே வரவேற்க வேண்டிய ஒன்றுதான். ஏன்னா இங்க பல பல லட்சம் ஆசிரியர்களுக்கான சம்பளமா இருக்கட்டும், பல லட்சம் மாணவர்களுக்கான திட்டங்களுக்கான நிதியா இருக்கட்டும், எல்லாமே நின்று போயிருக்கு. இன்னைக்கு என்னமோ நாம வந்து மத்திய அரசினுடைய bjp கட்சியினுடைய சொத்துக்கள் இருந்து பங்கு நம்ம கேட்கல. நாங்க கட்டின வரி, எங்க வரியில இருந்து நீங்க கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுங்க நம்ம கேட்கறோம் நாம. அப்போ அதை கொடுக்கறதுல நீங்க தயக்கம் காட்டுறீங்க, கேட்டா பிளாக்மெயில் பண்ணுவீங்க நீங்க கேவலமா எங்களை. நீ வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில கையெழுத்து போடுவீங்க, மும்மொழி கொள்கை ஏத்துக்கோமீங்க, ஏத்துக்கிட்டா என்ன கொடுக்கலாமே உங்களுக்கு அப்படின்ற டைலாக் வரீங்க நீங்க. அப்போ அது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய அடிப்படை கருத்தியலுக்கும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கும் இவங்க பண்பாடு கலாச்சாரத்துக்கும் எதிரான ஒரு போக்கு நீங்க கடைபிடிச்சிட்டு நீங்க வந்து இப்படி பண்ணா என்ன, சரண்டர் ஆயிக்கோங்க நீங்க அப்படின்னு சொல்றது வந்து நம்ம தமிழ்நாடு அடிமையாக போக வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. அதுல சசிகாந்த் செந்தில் அடிப்படையிலே ஒரு திராவிட இடதுசாரி சித்தாந்தத்துல உள்வாங்கிய ஒருவர், தலித்திய, அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய சித்தாந்தத்தில் உருவான ஒருவர். அவர் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் இந்த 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 சித்தாந்தத்தை உள்வாங்கிய ஒருவர் தான் congress ல இருக்கிறார். congress ல எல்லாருமே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் ஒருவர். அந்த அடிப்படையில அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான நிதி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில அவர் வந்து இந்த போராட்டத்துல ஈடுபடுறாரு. உண்மையிலே அதை தமிழ்நாடு மக்கள் அதை வரவேற்க வேண்டும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு அதை வரவேற்க வேண்டும் தான் என்னுடைய கருத்தாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு ப்ரொக்ரசிவ் politics முன்னெடுக்கணும் அப்படின்னா சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்கலாம், இல்ல நாடாளுமன்றத்துல முறையிடலாம், கடிதங்கள் எழுதலாம். ஆனால் தன்னை வருத்தி கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்பது அப்படின்றது அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, எல்லாம் நம்ம பண்ணிட்டோமே சார். நம்ம தமிழ்நாடு அரசு செய்யாத முன்னெடுப்புகளா? கடிதங்கள் எழுதியாச்சு, பார்லிமெண்ட்ல பேசியாச்சு, தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, தொலைக்காட்சி விவாதங்களை கத்தியாச்சு. இதற்கு மேல வந்து என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? இதற்கு மேல நாம வந்து அடிப்படையில யாராவது ஒருவர் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுத்த ஆக வேண்டும். 1008 குறைபாடுகள், 1008 வருத்தங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்திற்காக யாராவது ஒருவர் செஞ்சுதான் ஆகணும். இது யார் செய்வா, பூனைக்கு மணி யார் கட்டுவான்ற கேள்வி வரும்பொழுது அவரை முன்னெடுத்து நான் கட்டுறேன் தலையிலன்றார். அப்போ தலைவர் rahul gandhi உணர்ந்திருக்காரு. நீங்க தலைவர் rahul gandhi யே நேற்று காலை 11 மணிக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சப்போர்ட் சொன்னதுக்கு பிறகுதான் அவர் உத்வேகம் அதிகமாகுது. ஆக்சுவலி இப்ப நீங்க மூன்றாவது நாள் இங்க இருக்கிறாரு, இன்னும் எத்தனை நாள் இருக்க போறான்னு தெரியாது. இன்னொன்னு என்னன்னா, எனக்கு அவரை பர்சனலா தெரியும் சசிகாந்த் செந்தில் சார். ரொம்ப ஸ்டபனான ஒரு பர்சன், ரொம்ப அடமெண்டான பர்சன். தான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாருன்னா அதை சாதிக்கிற வரைக்கும் விட மாட்டாரு. அது அவருக்கே இருக்கிற ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அது. அந்த அடிப்படையில எனக்கு பயமா தான் இருக்கு. அவரோட பர்சனலா யோசிச்சீங்கன்னா எனக்கு பயமா தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது வேற வழியில நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு தோணுது. இதுக்குள்ளதான் நான் வந்து குழப்பத்துல இருக்கிறேன். தமிழ்நாடோட எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நீங்க நிறைய குடிமை சமூகங்கள் நேற்று பாத்தீங்கன்னா திரு வன்னியர் அவர்கள் போய் பார்த்திருக்காரு, அப்புறம் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் போய் நேற்று பார்த்திருக்காரு. இப்படி பல சமூக செயற்பாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே தொடர்ச்சியா போய் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியலை வந்து எடுத்துக்காட்டுன்னு நான் பாக்குறேன்.
ஓகே, ஒரு பக்கம் வந்து நீங்க பல போராட்டங்கள், பல முன்னெடுப்புகள் இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து, congress தரப்புல இருந்து முன்னெடுக்கிறீங்க. ஒரு ஓட்சோரியாக இருக்கட்டும், இப்ப சசிகாந்த் செந்தில் அவர்களா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இப்போ மூப்பனார் அவர்களுடைய நினைவு நாள் விழால NDA கூட்டணி கட்சிகள் அனைவருமே பங்கெடுத்திருந்தாங்க. அதுல வந்து அண்ணாமலை, எடப்பாடியிலிருந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து எல்லாருமே, நயினார் நாகேந்திரன் எல்லாருமே பங்கெடுத்திருந்தாங்க. 2026 election வந்து நோக்கி பயணிக்க போறோம், எல்லாரும் நாங்க ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு வெளிப்படுத்தி இருக்காங்க. குறிப்பாக வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுகிற பொழுது குடும்ப ஆட்சி ஒழியணும்னு சொல்றாங்க. குறிப்பாக ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரதமராக மூப்பனார் தேர்வான பொழுது அதை தடுத்தது வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு மறைமுகமாக திமுக சாடி பேசியிருந்தாங்க. இதெல்லாம் நடக்குது இல்லையா? இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, இது என்னன்னா மிகவும் வரலாற்று தவறான தகவலை பதிவு பண்றாங்க. 1997ஆம் ஆண்டு பாஜகவுக்கு 161 எம்பி இருந்தாங்க பார்லிமெண்ட்ல. congress 140 எம்பி இருந்தாங்க. congress கம்மி எம்பி தான் பாஜக விட. பாஜக வந்து விடக் கூடாதுன்னு அன்றைக்கு congress உம் திமுக தலைவர் கருணாநிதியும் முன்மொழிந்த பெயர் தான் மூப்பனார். மூப்பனார் சோனியா காந்திக்காக விட்டு கொடுத்தார். சோனியா காந்தி congress ல இணையணும், அன்னைக்கு அவங்க congress ல கிடையாது, அவங்க congress வெளியில இருந்தாங்க. congress இல் இணைய வேண்டும் என்ற மூப்பனார் வந்து நேரு குடும்பத்தின் மேல விசுவாசத்தின் அடிப்படையில சோனியா காந்தி congress க்கு வந்தால்தான் நான் வந்து நான் பணியாற்றுவேன், அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாம நான் பிரதமர் ஆக மாட்டேன்ற அந்த விசுவாசத்தின் அடிப்படையில ஒரு விலகி போனார். நான் என்ன கேட்கிறேன், bjp க்கு மூப்பனார் குறித்து பேச என்ன தகுதி இருக்கு? அவர் ஒரு மதசார்பற்றவர். அவர் வந்து ஒரு காலமும் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவித்ததில்லை. ஒரு வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் ஒருபோதும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியா நின்றவர் மூப்பனார் அவர்கள். அப்போ நேரு குடும்பத்தின் மீதும் மதச்சார்பின்மை மீதும் இந்திய அரசு மீதும் ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு ஆளை நீங்க தூக்கி கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்போ உங்களுக்கு வரலாறும் தெரியல, ஒரு இளவும் தெரியல உங்களுக்கு. அதான் உண்மைங்க. இல்ல, இன்றைக்கு அவருடைய மகனார் கூட திரு ஜி.கே. வாசன் அவர்கள் தமிழ் மாநில congress என்கிற பெயரில் அவர் பாஜக மாநில congress நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தன்னோட சுயநலத்திற்காக அவர் வந்து உங்களோட பயணிக்கிறார். அவருக்கு நீங்க ஆசுவாசப்படுத்துறதுக்காக நீங்க மூப்பனார் பேர் கையில் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல மூப்பனார் அரசியல் என்னன்றது congress காரங்க நல்லா தெரியும். நீங்க யாரு வாக்கு வங்கி உடைக்க நினைக்கிறீங்க? இப்ப நீங்க மூப்பனார் தூக்கி கொண்டாடுறதுனால congress வாக்கு வங்கி உடைய நினைக்கிறீங்களா நீங்க? ஒரு காலம் நடக்காது. ஏன்னா எங்களுக்கு மூப்பனாருடைய மதசார்பற்ற கொள்கை என்ன, அவருடைய அரசியலமைப்பு சட்ட புரிதல் என்ன, அவருடைய நேரு குடும்பத்தின் விசுவாசம் என்னன்றது எங்க எல்லாருக்கும் தெரியும். ஜி.கே. வாசனுக்காக நாங்க யாரும் இங்க நாங்க நிக்கல, அவரோட கட்சிக்காக நாங்க நிக்கல. congress வேற, தமிழ் மாநில congress வேற தமிழ்நாட்டுல. அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் வரலாறு தெரியாம, வரலாறு புரியாம, நான் என்ன கேட்கிறேன், 161 எம்பி இருக்கிற பாஜக ஏன் மூப்பனார் பேரை முன்மொழியில? இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே, அன்னைக்கு 161 எம்பி இருந்தாங்க உங்களுக்கு, ஏன் அன்றைக்கு நீங்க மூப்பனார் பேரை முன்மொழியில? இவ்வளவு மூப்பனார் மேல பாசம் இருக்கிற நீங்க ஏன் அன்னைக்கு சரி அன்னைக்கு கொடுங்க, இன்னைக்கு ஏன் ஜி.கே. வாசன் அவர்களை நீங்க பிரதமரா முன்மொழியில? ஏன் நீங்க துணை ஜனாதிபதியா போடுங்க அவர்? நீங்க இல்ல பாஜக தலைவரா போடுங்க. பாஜக ரொம்ப ரெடியா இருக்காரு, அவர் ஆசைப்படுறாரு பாஜக போகணும், அவரை பாஜக தலைவரா போடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து சும்மா இன்னைக்கு ஏதோ பேசணுமேன்னு பேசிட்டு போறாங்க. அந்த அம்மாக்கு அரசியல் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அந்த அம்மாக்கு பொருளாதாரமும் தெரியாது, அரசியலும் தெரியாது, அதான் உண்மை. அப்போ நீங்க வந்து இது மாதிரிலாம் குட்டை குழப்பம் நினைக்கக்கூடாது. நமக்கு தமிழ்நாட்டுல இல்ல நிதியமைச்சரா இருக்கிறதா இன்னைக்கு தலைவிதியா இருக்கு இன்னைக்கு.
நாட்டினுடைய நிதியமைச்சர் இல்ல அவங்க.
நீங்க அவங்களுடைய எல்லா எக்கனாமிக் பாலிசி எடுத்து பாருங்க. அதாவது தலைவர் ப. சிதம்பரம் சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமன் மற்றும் மோடியினுடைய பொருளாதார அறிவை ஒரு ஸ்டாம்புக்கு பின்னாடி எழுதி வைக்க முடியும். அவ்வளவுதான் அவங்களோட பொருளாதார அறிவு. நீங்க எடுத்தது எல்லாமே இந்தியால எக்கனாமிக்ல எல்லாமே உங்களுக்கு டவுன் ஃபால்ஸ் தான் இருக்கு. டீப்பா ஸ்டடி பண்ண, டீப்பா பேசணுதை பத்தி நம்ம பேசலாம். அதனால வந்து அவங்களுக்கு சுத்தமா எந்த விதமான பொருளாதாரம் அறிவும் இல்லை. நீங்க கொரோனா காலகட்டத்திலயும் பார்த்தோம், பிறகு பார்த்தோம், ஏதோ இருக்கிறாங்க பேருக்கு அவ்வளவுதானே தவிர, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு 50% யூஎஸ் வந்து வரி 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 விதிச்சதுனால இந்தியாவுடைய இங்க இருக்கிற பொருட்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ இதை எப்படி சரி செய்ய போறாங்க? அவங்க என்ன பிளான்ஸ் இருக்கு, என்ன விஷன் இருக்கு, என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணிருக்காங்க இது வரைக்கும்? அவங்க ஒண்ணும் கிடையாது. அதை குறித்து பேசாம நிதியமைச்சர் வந்து நீங்க தமிழ்நாட்டுல மூப்பனார் பிரதமராக்க போன ஒரு செத்து போன இறந்து போன ஒரு விஷயத்த பல விஷயத்தை தோண்டி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல அரசியல் பண்றது யாருக்காக பண்றீங்க நீங்க? அப்ப இதெல்லாம் சேர்த்து தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் 2026ல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். எடப்பாடி கடந்த காலங்கள்ல வந்து அண்ணாமலை வந்து எடப்பாடி அவர்களை தற்கூரின்னு பேசினாரு. ஆனால் இன்னைக்கு இந்த மூப்பனார் நினைவு நாள் விழால எடப்பாடியும் அண்ணாமலையும் ஒன்னா அமர்ந்திருந்தாங்க, அருகருகே அமர்ந்திருந்தாங்க. இந்த ஒரு மாற்றத்தை பார்க்கிறோம்ல. எடப்பாடி ஒரு பக்கம் வந்து கட்சி தொண்டர்கள் கிட்ட பாஜகவை குறித்து விமர்சனம் பண்ணாதீங்க, எல்லாரும் ஒன்னா இருக்கணும், 2026 நம்ம வசம்தான் இருக்கு, அதை கெடுத்துடக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்போ அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க தானே?
இல்ல, அப்படிலாம் இல்ல. அது ஒரு சந்தர்ப்பவாத ஸ்ட்ரெங்த். இது சந்தர்ப்பவாதம். ஏன்னா வந்து உனக்கு எனக்கு நானுன்ற மாதிரி தான் வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அடிப்படையிலே வந்து அவங்களுக்குள்ள வந்து கிரவுண்ட் லெவல்ல அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் எந்த விதமான ஒரு கன்சென்சஸுமே கிடையாது. அதான் ரியாலிட்டி. அப்போ மேல வந்து உங்களை மேல இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக அதிமுக சார்ந்த ஒரு 7-8 பேர், பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில பேரால இந்த கூட்டணியை உள்வாங்கிக்க முடியுது. ஏன்னா இதுதான் அவங்களுக்கான பலன் கொடுக்க போகிறது. அந்த அடிப்படையில தான் அந்த ஒற்றுமை எல்லாம் அந்த டிராமாலாம் நடக்குது தவிர அடிப்படையில வந்து கிரவுண்ட்லாம் ஒண்ணும் கிடையாது. அடிப்படையில சுயநலத்துக்காக தன்னலத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கூட்டணி தான் இந்த bjp admk கூட்டணி. அது என்ன சொல்ல போனோம்னா வந்து ஒரு ஃபோர்ஸ்ட் மேரேஜ் தான், அது கட்டாய திருமணம் தான். அது வந்து ஒரு ஒரு விருப்பப்பட்ட திருமணம் கிடையாது. அந்த அடிப்படையில நீங்க இதெல்லாம் கடந்துதான் போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பக்கத்துல கூட்டணி, அதாவது இந்த பக்கம் திமுக congress இடதுசாரிகள் கூட்டணி வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வந்து ஒரு கொள்கை கூட்டணி, ஒரு ஒரு சித்தாந்த கூட்டணி, ஒரு தெளிவா இருக்கு. நம்ம இதுதான் நம்ம பண்ண போறோம்னா அந்த பக்கம் என்ன இருக்கு? அந்த பக்கத்துல திமுக எதிர்ப்பை தாண்டி என்ன கொள்கை உங்களுக்கு சொல்ல போனீங்க? அந்த பக்கத்துல திமுகவை ஒழிப்போம், திமுக அழிப்போம் அப்படின்னு சொல்றதை தாண்டி உங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அதிகபட்சம் போனா மதவெறி ஜாதி வெறி இருக்கும், அது மாதிரி ஒண்ணும் கிடையாது உங்ககிட்ட. அப்போ இந்த பக்கத்துல அப்படி இல்லையே, நாம எவ்வளவு முற்போக்காக பேசுறோம், தமிழ் மொழிக்காகவும் மாநில உரிமைகளுக்காகவும் மத சார்பின்மைக்காகவும் சமூக நீதிக்காகவும் சாதி வரி கணக்கெடுப்பு எவ்வளவு நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த பக்கத்துல மறுபடியும் மறுபடியும் திமுக அழிக்கணுன்றதாண்டி உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. திராவிட இயக்கத்தை அடிக்கணும், congress அடிக்கணும் தாண்டி உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அப்போ இது சந்தர்ப்பவாத சூழ்நிலை கூட்டணிக்கு இவங்க எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. கேட்டா அதுக்கு பலங்கிறாங்க, அதுக்கு ஒற்றுமைங்கிறாங்க அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க.
நன்றி நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், thank you.